ஜனாதிபதி அவர்கள் பேசுனது என்னது? ஆசிரியர் சங்கங்கள் சேர்ந்து ஆசிரியர்கள் எடுத்த தொழிற்சங்க நடவடிக்கை கொச்சைப்படுத்தி அதை அடக்கிறதுக்கான பேச்சை தான் அவர் பேசினார். எங்களுக்கு கான்ஸ்டிடியூஷன்ல எங்களுக்கு உரிமை இருக்குது, தொழிற்சங்க சட்ட அமைப்புகளையும் உரிமை இருக்குது. அந்த உரிமையை பாவிச்சு நாங்கள் செயல்படக்குள்ள அந்த உரிமையை நிறுத்துறதுக்கான செயல்பாடு தான் இவர் பேசினது. ஆசிரியர் அதிபர்கள் சம்பந்தமாக அவங்க இப்படி வந்து போனது பிள்ளை, இதுக்கு கண்ணீர் புகை, தடியடி இதெல்லாம் செஞ்சது வந்து அதை சாதாரணப்படுத்தி பேசுறாரு. ஒரு ஜனாதிபதிக்கு அப்படி செய்யலுமா? இந்த நாட்டு மக்கள் சொல்றது வந்து கோட்டாபே ராஜபக்ச ஜனாதிபதியை நாட்டிலிருந்து விரட்டின மக்கள். அப்ப அப்படி ஒரு மக்கள் மத்தியில் தான் மக்களின் உரிமைக்கு எதிராக இவர் இப்படி பேசுகிறாரு. நாங்கள் இதுக்கு இடம் கொடுக்க மாட்டோம். ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்கம் ஒன்றியம் என்கிற வகையில் எங்களோட செயல்பாடுகள் போராட்டங்கள் முன்வரும். அதை நாங்கள் யாருக்கும் பயந்து நிறுத்த போறதில்லை.